யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlogs channel. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லோரது வீட்டிலும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமம் நிச்சயம் ஒலிக்கும். வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு என்பதை யோசித்துள்ளீர்களா? இதற்கான ஒரு வரலாற்று கதையை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் திருப்பதி பெருமாளுடைய பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பம் மற்றும் வெள் வெள்ளி புஷ்பம் கொண்டு இறைவனை பூஜித்து வந்தான். வழக்கமாக ஒரு நாள் காலையில் எழுந்து மன்னன் எப்பொழுதும் போல் குளித்துவிட்டு பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறின. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாளின் பாதங்களில் போ முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாளின் பாதத்தில் விழுகிறது. இதேபோல் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை என்று ஒவ்வொரு முறை போடும்போதும் களிமண் பூக்களாக மாறி மாறி இறைவனின் பாதத்தில் சேர்வதை மன்னன் பார்த்து ஒரே குழப்பமடைகிறான். இருந்தாலும் பூஜை நிறைவு செய்ய வேண்டுமல்லவா? குழப்பத்தோடு பூஜையை செய்து முடிக்கிறான். அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் பெருமாளே என் கனவில் வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனின் வேண்டுதலுக்கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பத்தோடு மன்னன் காலையில் எழுந்து வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்பதை விசாரித்து வர சொன்னான். கடைசியாக கண்டுபிடித்து விட்டார்கள். மன்னனும் அந்த இடத்திற்கு சென்றார். பீமா என்பவர் ஒரு வயது முதிர்ந்த ஒரு குயவர், மட்பாண்டம் செய்பவர். இவர் தினமும் பெருமாளுக்கு, அதாவது களிமண்ணால் செய்யப்பட்ட பூக்களை சமர்ப்பித்து கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து இறைவனை வணங் வணங்குவதை இவர் தூரத்திலிருந்து பார்க்கிறார். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் அர்ச்சனை செய்த என் கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை, ஆனால் சாதாரண குயவனுக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்பதை உணர்ந்து மன்னன் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல பக்தி, சுயநலமில்லாத உண்மையான அன்பே பக்தி என்பதை தெரிந்து கொண்டார். அதன் பிறகு பெருமாள் அந்த குயவருக்கு மோட்சம் கொடுத்தது ஒரு புரட்டாசி சனிக்கிழமைதான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், யார் ஒருவர் பெருமாளை நினைத்து புரட்டாசி சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் என்பது உறுதியாகிறது. இதனால்தான் ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமையும் நம் இறைவன் பெருமாளை வணங்குகிறோம். இந்த கதை மூலமாக தான் நாம் புரட்டாசியின் சனிக்கிழமையின் பெருமையை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே திருப்பதி பெருமாளையோ அல்லது உங்கள் வீட்டின் அருகிலுள்ள பெருமாளையோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையும் சென்று, அதாவது புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் சென்று வழிபட்டு இறைவனோட அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe my channel and support me. Share to others மா. Thank you. வாழ்க வளமுடன்.